வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரங்கூன் மல்லின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரங்கூன் மல்லியினுடைய ஒரு செடி, ஒரு கொடியினுடைய ரெட்டை அடுக்கு. இது சிங்கிளும் இருக்குது, ரெட்டை அடுக்கும் இருக்குது. அந்த செடியினுடைய இது. இதில் வந்து ஒரு கட்டிங்ஸ் நான் எடுத்து நீங்கள் எப்படி வந்து அதை நடவு செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். கவனமாக பார்த்துக்குங்க. கேள்வி எதாவது இருந்தால் நீங்கள் மேற்கொண்டு கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது வாட்ஸ்அப்பில் என்கிட்ட கேளுங்க. கமெண்ட் பண்ணுறா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். பெரிய கேள்விகள் கேட்க படங்களோடு அனுப்பணுன்னா நீங்கள் இது பண்ணுங்கள். இப்போது இது ஒரு கட்டிங்ஸ் எடுக்கலாம். இதில் இந்த பாருங்கள், நான் எடுத்திருக்கிறேன், ஒரு கட்டிங் எடுத்திருக்கிறேன். இப்போ ஏற்கனவே நான் உங்களுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துட்டேன் இதில். இருந்தாலும் மீண்டும் உங்களை நினைவூட்டுறதுக்காக இதை ஒவ்வொரு செடியினுடைய இந்த கட்டிங்ஸை ப்ரொபகேட் பண்ணும்போது, நீங்கள் பதியம் போடும்போது கவனம் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் வந்து பாருங்கள். இந்த கிளைகள் இருக்குல்ல, நோடுன்னு சொல்கிறேன், இந்த கணக்கில் பார்த்துக்குங்க. 1க்கு 2 நோடு இருக்கணும் முதல்ல. ரெண்டாவது இந்த கட்டிங்ஸினுடைய தன்மையை பார்த்துக்குங்க. இது தடிமனாக இருக்குது, இதுங்க பாருங்கள், இது தடிமனாக இருக்குது. இது இடைப்பட்ட ஒரு தன்மை கொண்டதாக இருக்குது. இதோடைய நுனி வந்து பாருங்கள் மென்மையாக இருக்குது. இது நுனி வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். இந்த நுனியும் இப்படி வளையிற தன்மை கொண்ட இந்த நுனியும் நடுப்பகுதியும் இந்த இடைநிலை பகுதியும் வளையக்கூடிய வில் மாதிரி வளையுது பாருங்கள் இந்த பகுதி. இப்போது இது கோடுகள் நிறைந்த சில பகுதி. இதுதான் இது ஹார்ட்வுட் கட்டிங்னு சொல்லுவாங்க. இது வன்மையான பகுதி. இது செமி ஹார்ட்வுட்டுன்னுவாங்க, இது சாஃப்ட்வுட்டுன்னுவாங்க. இதுதான். இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். இதை புரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம கட்டிங் போட்டுடலாம். இப்போ நான் இதை எடுக்கிறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு ஒரு ஹார்ட்வுட் கட்டிங் எப்படி போடணும்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன் பாருங்கள். கட் பண்ண போகிறேன். கட்டிங்கே வந்து கிராஸாக பண்ணிக்கிங்க, இப்படி இப்படி பண்ணிக்கிங்க. இது பண்ணால் வந்து இது அடிப்பகுதின்னு தெரிஞ்சிடும். மேலே இருக்கிறத வந்து எல்லாத்தையும் எடுத்துடுங்க. இந்த இலைகளை கட் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்தாச்சா? இது மேலே இருந்தால் இருந்துன்னு போகுது, விட்டுடுங்க. அதையும் கொஞ்சம் பாதி பாதி கட் பண்ணுங்க. ஏன்னா வளர்ச்சி ஊக்கியாக எல்லா இடங்களுக்கும் தாவரம் தன்னுடைய சக்தியை அனுப்பக்கூடாது. அதுக்காக நம்ம சிலதெல்லாம் வந்து கட் பண்ணிடுறோம்.
ஓகே, இவ்வளோதான். இதுதான் கட்டிங்கு. இது செமி ஹார்டில் வச்சுருக்கேன் நான். இப்போது ஹார்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இது 45 விழுக்காடு சாய் நிலையை வச்சிங்களேன். சாய் நிலையில் நான் இது கட் பண்ணிக்கிருக்கேன். இதை வந்து நம்ம இப்போது செய்ய வேண்டிய அடுத்த நிலை என்னன்னு சொன்னால், இதை பாருங்கள், உங்களுக்கு தொட்டி, அழகான தொட்டிகள் வச்சுருக்கேன். நம்ம நந்தவனத்தில் நம்ம விற்பனைக்கு வச்சுருக்க தொட்டிங்க. இதில் வந்து கொக்கோ ஃபீட்டு நிரப்பிடணும். நிரப்பிட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அமுக்கிட்டு இதை இந்த கொக்கோ ஃபீட்டு நிரப்பி தண்ணி ஊற்றிட்டு இதில் நல்லா அழுத்திட்டு இதில் நடுவில் இந்த கட்டிங்ஸ் நாம் எடுத்து வச்சுருக்கோமே ஏற்கனவே, இந்த கட்டிங்ஸை கொண்டு போய் நடவு செய்யணும். இப்படி நடவு செய்யணும். நட்டாச்சா? இப்போ அதுக்கு மேலே நடவு செய்து தண்ணி ஃபுல்லாக பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு மேலே வந்து ஒரு கூடார அமைப்பை உருவாக்கிடுங்க. இப்படி ஒரு கூடார அமைப்பை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா, இப்படி உருவாக்கிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், அழகாக ஒரு கூடார அமைப்பு உருவாக்கிட்டு வெயிலும் நிழலுமாக இருக்கிற பகுதியில் நீங்கள் அதை வச்சிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை, 2 நாள் விட்டு ஒரு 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 முறை அப்படின்னு சொல்லிட்டு லேசாக அந்த கூடாரத்தை எடுத்துகிட்டு இது கட்டின பகுதியை நீங்கள் அழுத்திட்டு இது லேசாக ஒரு காற்றோட்டமாக விட்டுட்டு மறுபடியும் வச்சுடுங்க. 3 நாள் இது மாதிரி பண்ணுங்கள் தொடர்ந்து. அதுக்கு மேலே நீங்கள் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற இந்த ரங்கூன் கிரீப்பர் என்ற அந்த குச்சி வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நிறைய நாள் வைக்காதீங்க. 2 நாள் 3 நாள் கண்காணிச்சுட்டே வாங்க. இலை வந்து பழுக்கலை பசுமையாக இருக்குதுன்னு சொன்னால் அந்த சூழல் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு 3 நாளுக்கு பிறகு லேசாக வந்து கீழே இருக்க கட்டை அவுத்து விட்ருங்க. ஏர் ஃப்ளோயிங் நல்லாயிருக்கும். இந்த கட்டை அவுத்துட்டிங்கன்னு சொன்னால் இது வழியாக கீழ் வழியாக காற்று வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிடும். உங்கள் செடி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் தேவையான அளவுக்கு அந்த கொக்கோ ஃபீட்டில் நீர் ஊற்றி ஈரமாக வச்சுட்டு இருந்தால் போதும், போதுமானது அது. இதுதான் வந்து பேசிக்கான சில விஷயங்கள். ஒரு கட்டிங்ஸை நீங்கள் இது பண்ணணும்னு சொன்னால், நான் இப்போ செமி ஹார்டு போட்டிருக்கேன். வன்மையான செமி ஹார்டுன்னா அது இடைநிலையான தண்டு, வளையக்கூடிய இடைநிலையான ஒரு தண்டு. இது வந்து ஹார்ட்வுட்டு. இதையும் வந்து நீங்கள் அதே மாதிரி தான் பண்ணணும். இது உங்களுக்கு நான் இப்போது ரங்கூன் கிரீப்பர் இது மாதிரி கிரீப்பர்கள்லாம் இது பிறகு வந்து நெஞ்சத்தை கிள்ளாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு பூ சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன். இது பாருங்கள், அந்த நெஞ்சத்தை கிள்ளாதுன்னா ப்ளீடிங் ஹார்ட். இது நெஞ்சத்தை கிள்ளாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த பூக்கு பேர் வச்சுருக்கிறேன். இதய வடிவில் ரத்தம் வடிகிற மாதிரி இருக்கும் அழகான ஒரு கொடி இது. இதனுடைய சில கட்டிங்ஸும் உங்களுக்கு இந்த அன்பு பரிமாற்றத்தில் அனுப்பி வைக்கப்படும். இதுவும் கூட இதான் செய்யணும். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது. இந்த நெஞ்சத்தை கிள்ளாது என்ற இந்த கட்டிங்ஸான இதுங்க அதையும் காட்டிடுறேன். அந்த கட்டிங்ஸ் உங்களுக்கு காட்டிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சு கொள்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இது பாருங்கள், நெஞ்சத்துக்கு இல்லாத கட்டிங்ஸ் இதுதான். நான் சொன்ன மாதிரியே வந்து இதை நீங்கள் கவனமாக வந்து வெட்டிட்டு, இதெல்லாம் வெட்டிட்டு இதெல்லாம் தட்டி விட்டுட்டு அழகான பூ வைப்பாங்க. இந்த நோடு கணுப்பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து தொட்டியில் இருக்க மாதிரி நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு கூடார அமைப்பில் 3-4 நாள் வச்சுட்டு நீங்கள் இது ஈஸியாக வந்து தாங்கும். இது ஒன்றும் அழுகாது, இது நல்லா தாங்கும். இது கீழே இருக்கிற அந்த கட்டை மட்டும் அழுத்துடுங்க. அந்த கூடார அமைப்புடைய கட்டை அழுத்துடுங்க. அழுத்துட்டிங்கன்னு சொன்னால் அதில் ஏர் ஃப்ளோயிங் காத்தோட்டம் உள்ளே போயிட்டே இருக்கும். அது போதுமான அளவு இப்போ ஓரளவுக்கு நல்ல மாய்ஸ்சர் அதிகமாக இருக்குது. ஈரப்பதம் நம்முடைய காத்தோட்டத்தில் அதிகமாக மழை அங்கங்கே பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இது ஈஸியாக வந்து முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி கட்டிங்ஸ் அனுப்பி வைக்கிறேன். அடுத்தது வாங்க நம்ம தொங்கு செடிகள் சம்மந்தமாக பார்ப்போம். உங்களுக்கு சில ட்ரையாங்கிள் ஹார்ட்னு சொல்லிட்டு இப்போ இங்கே எல்லாம் வீட்டில் இருக்காது நிறைய. உங்களுக்கு உதாரணமாக காட்ட போனால் நான் சில செடிகள் காட்டுறேன். இந்த பக்கம் இருக்குது, பார்ப்போம். இங்கே உள்ளே இருக்குது பாருங்கள். உள்ளே தெரியுதுல்ல, அதனுடைய கட்டிங்ஸு. இந்த கட்டிங்ஸு நீங்கள் இது நம்முடைய கொக்கோ பீட் இருக்கு இல்லையா, அந்த கொக்கோ பீட்டுக்கு மேலே நீங்கள் அதை பரப்பி வச்சுட்டு லேசாக வந்து மேலே கொக்கோ பீட்டு போட்டாவே போதும், அழகாக வந்து ஜம்முன்னு அது வந்துடும். பிறகு வேரோடு இருக்கிற சக்குலண்ட் செடிகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இருக்கிற சக்குலண்ட் செடிகள் வந்து நீங்கள் சக்குலண்ட்ன்றது ஏறக்குறைய கேக்டஸ், அதை கள்ளி செடிகள் வகையை சார்ந்தது. அது கள்ளி செடிகளுக்கு முட்கள் இருக்கும், சக்குலண்ட்டுக்கு முட்கள் இருக்காது. இலை வழியாகவும் தண்டு வழியாகவும் நீர் வந்து உள்வாங்கி வச்சுட்டு அது தேவையான போது எடுத்து சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய ஒரு செடி. குறைந்தளவு நீர் ஊற்றணும் அதில். நீங்கள் சில செடிகளுக்கு வெயில் இருக்கணும். நான் அனுப்புவது நல்ல வெயிலான செடிகளை சிலது அனுப்பி வைக்கிறேன் ஆரம்பத்தில் உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் நடவு செய்யுங்க. அதுக்கு நிறைய கொக்கோ ஃபுட் இருக்கட்டும், செம்மண் கலவையோ அல்லது களிமண்ணோ தோட்ட மண்ணோ உங்கள் ஏரியாவில் எது கிடைக்குமோ அதை வச்சு பயன்படுத்தி அதை நீங்கள் கொஞ்சம் தண்ணியோடு வச்சு நல்ல வெயிலில் வச்சு நீங்கள் அதை வளர்த்துடலாம். இப்படி வந்து நான் கட்டிங்ஸு, பிறகு தொங்கு செடிகள், பிறகு வந்து சில சக்குலண்ட் என்ற அந்த தாவர வகைகள், சிலது வேரோடு இருக்கும், சிலது வேர் இல்லாமல் இருக்கும், சிலது வந்து துண்டுகளாக இருக்கும்.
ஆனால் கவனமாக இருங்க. ஒவ்வொரு எங்கிட்ட நான் அனுப்புகிற ஒவ்வொரு துண்டும் நான் இந்தியா முழுக்க தேடி பிடிச்சி ஸ்பெஷலாக என்னுடைய நர்சரியில் நந்தவனத்தில், என்னுடைய வீட்டு மாடி தோட்டத்துலேயும் நந்தவனத்துலேயும் நான் வளர்த்து வர தாவரங்கள். இது நீங்கள் குச்சி மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குச்சி இங்கே கூட கிடைக்குமே அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை. என்கிட்ட நான் தேடி தேடி ஒரு வேளை நான் ஏமாந்து போயிருந்தால், எனக்கு அந்த நிறம் தெரியாமல் இருந்தாலே ஒழிய மற்றது எல்லாமே வந்து நான் வந்து வெகு விலை கொடுத்து, அதிக விலை கொடுத்து வாங்கி என்னுடைய சேகரிப்பில் நான் வச்சுருக்கிற தாவரங்கள். அதனால் வந்து ஒவ்வொன்றையும் நீங்கள் பிழைக்க வைக்க முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி பண்ணிங்கன்னா அது நம்ம ஒரு வாட்டி தோற்றுட்டா கூட அடுத்தடுத்த முறைகளை நம்ம ஜெயிக்க முடியும். அதனால் பரிசுக்கு முன்னாலேயே சில வீடியோக்களை உங்களுக்கு எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்ப்போம். ஏதாவது குறைகள் இந்த வீடியோவில் இருந்தால் சாரி, மன்னிக்கணும். நமக்கு கிடைச்ச நேரம் அவகாசம். பிறகு இன்னும் பாருங்கள், நான் நர்சரி நான் திறக்கலை. 10 மணி நெருங்கும் போது நான் இன்னும் வந்து நம்ம நர்சரி இன்னும் திறக்கலை. வெளியில் வந்து வாகன எரிச்சல் அதிகமாக இருக்குது. இந்த நிலையில் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறேன், பாருங்கள். இது பரப்புங்க. இந்த உலகம் முழுக்க முழுக்க பசுமையான உலகமாக எப்படி நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனாங்களோ அதே உலகத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம கொடுத்துட்டு போவோம். நன்றி நண்பர்களை, இறை நாடினா இன்னொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி.